அது என்னோட கேள்வி.
இது வந்து பிரபல்யமான ஒரு மசாயில். சஹாபாக்கட காலத்திலிருந்தே அந்த கருத்து முரண்பாடு நபித்தோழர்களுக்குள்ளே என்ன செய்யுது, இதில் ஒரு பிரச்சனை. என்ன காரணம்? ஹதீஸில் வந்து இரண்டு விதமான வார்த்தை பிரயோகங்கள் வாரதான் கருத்து முரண்பாடு வாரத்துக்கு அதான் காரணம். என்ன கருத்து முரண்பாடுன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, சூரத்துல் ஃபாத்தியா இல்லாதவருக்கு தொழுகை இல்லை, சூரத்துல் ஃபாத்தியா இல்லாதவருக்கு தொழுகை இல்லை. இதை வச்சா நீங்கள் என்ன முடிவெடுப்பீங்க? கட்டாயம் ஓதணும், இமாம் சத்தம் போட்டாலும் ஓதணும், சத்தம் போடாட்டியும் ஓத, அப்படி முடிவெடுப்பீங்க. இன்னொரு செய்தி என்ன? இமாம் ஓதுகின்ற பொழுது மௌனமாக இருக்க வேண்டும், இமாம் ஓதுகின்ற பொழுது மௌனமாக இருக்க வேண்டும் அப்படின்றது, அல்லது இமாமுக்கு செவிமடுக்க வேண்டும் என்ற செய்தி. இப்போ என்ன முடிவெடுப்போம்? சத்தம் போட்டு ஓதுற தொழுகையான செவிமடுக்கணும், மற்ற தொழுகையில் இல்லையே. இந்த ரெண்டு கருத்து முரண்பாடு இருக்குது. இதை தீர்க்கிற மாதிரி இன்னொரு ஹதீஸ் வந்திருந்தா நம்ம முடிவு சொல்லலாம். இதை எடுத்தால் அந்த கேள்வி வரும். ஒரு ஆள் சொல்கிறார் இல்லை நம்ம ஓதித்தான் ஆகணும் அப்படின்னா அடுத்தவர் என்ன கேட்பார்? கேட்டு தான் ஆகணும்னு ஹதீஸ் வருது, அதுக்கு என்ன விளக்குன்னு கேட்பார். இல்லை கேட்டுத்தான் ஆகணும்னா ஓதித்தான் வரணும் ஹதீஸ் என்ன செய்வார்? கேள்வியாக கேட்பார். இது ரெண்டுக்கு இன்னொரு தீர்வு ஹதீஸ்லேருந்து வந்தால் மட்டும்தான் என்ன செய்யலாம், நாங்கள் ஒரு முடிவு எடுக்கலாம். நேரடியாக ஒரு ஹதீஸ் வந்திருந்தா அதுக்காக முன்வைக்கப்படக்கூடிய எல்லா ஹதீஸும் பலகீனம். ரசூலுல்லாஹ் ஒரு முறை தொழுது கட்டிக்கிறாங்க, தொழுது கொண்டிருந்தால் பின்னால் கொஞ்சம் பேர் ரசூலுல்லாஹ் டிஸ்டர்ப் ஆகுது, ரசூலுல்லாஹ் திரும்புகிறாங்க, யாராவது இப்போ ஓதுனீங்களான்னு கேட்குறாங்க, ஆமான்றாங்க. தொழுது முடிஞ்சு திரும்புகிறாங்க, ஆமான்றாங்க. ரசூலுல்லாஹ் அப்படி ஓத வேண்டாம், அப்படி நீங்கள் ஓத வேண்டாம், அது எனக்கு டிஸ்டர்பாக இருக்கிற ஒரு செய்தி சொல்லுவார்கள். இந்த ஹதீஸ் வந்திருந்தா சஹியா இருந்தால் பிரச்சனைக்குரிய தீர்வு என்னது வந்தாச்சு. ஏன் இந்த ஹதீஸ் நேரடியாக சொல்லுது என்ன, இமாமுக்கு பின்னால் ஓத வேணாம். ஆனால் இந்த ஹதீஸ் லைஃபான ஹதீஸ், இந்த ஹதீஸ் வந்து என்னது பலகீனமான ஹதீஸ். நீங்கள் இது சம்பந்தமாக பெரிய பிரச்சனைகள் இருப்பதனால தான் இமாம் புகாரி ஒரு புத்தகம் எழுதினால் கிராஅத்து ஹல்ஃபல் இமாம், இமாமுக்கு பின்னால் குர்ஆன் ஓதல் என்று சொல்லி எல்லா ஹதீஸும் என்ன செஞ்சார், இவ்வளோ புத்தகமாக தொகுத்தார். பேசி முடிக்கலாமா எனக்கு இங்கே இவ்வளோ புத்தகமாக தொகுத்தார். அதனால் நம்ம சுருக்கமாக என்ன வழங்கணும்டா, ஹதீஸில் நேரடியாக இது சம்பந்தமாக முடிவெடுக்கிற அமைப்பில் என்னது நேரடியாக எதுவும் வரல. இதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இதில் நிறைய அறிஞர்களோட கூற்றுக்கள் சம்பந்தமான ஆய்வுகளை வாசித்திருக்கிறேன். சிலர் ஓதணும் அப்படின்ட்டு சில வாதங்கள் வைக்கிறாங்க, சிலர் ஓதக்கூடாதுன்னு வைக்கிறாங்க. இதில் நிறைய அறிஞர்கள் மௌனமாக இருந்தார்கள். என்ன மௌனமாக இருந்தாங்கன்னா, இதில் என்ன தீர்வு சொல்வது என்பது எமக்கு தெரியவில்லை அப்படின்னு மௌனமாக இருந்தாங்க. அதனால் இதே பதிலை தான் நான் உங்களுக்கு என்ன செய்யலாம், சொல்லலாம். யாராவது இது சம்பந்தமாக இல்லை ஓதணும் என்கின்ற ஆய்வுகள் செஞ்சு அதில் உறுதியாக இருந்தாங்கன்னு சொன்னால், அது உங்களுக்கு சரியான பட்டுச்சுன்னு சொன்னால் அதை செய்யுங்க, ஆய்வை பார்த்துட்டு. ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் இதில் இந்த ரெண்டு ஹதீஸை தவிர சஹியான வேறு எந்த ஹதீஸும் இந்த பாபில் என்னது இல்லை. அப்படி இல்லாத நேரத்தில் நம்ம எவ்வளோதான் ட்ரை பண்ணி அந்த இடத்துக்கு கொண்டு வந்தாலும் திருப்பி கேள்வி என்ன செய்யும், வந்து கொண்டே இருக்கும் என்பதனால் இதில் எனக்கு ஒரு தெளிவு இல்லை அல்லது இருக்கிற பதில் சொல்ல முடியவில்லை என்று நான் சொன்னதாகவே நீங்கள் என்ன செய்யுங்க, எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கேள்வி வரப்போ நான் என்ன செய்கிறேன் என்று என்கிட்ட அதுக்கு பதில் இல்லை, அவ்வளோதான். நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த விஷயத்தை வச்சு சிலர்கிட்ட கேட்டு பாருங்க. கேட்டு பார்த்தாலும் இந்த ரெண்டை தவிர வேறு தாண்டி என்ன செய்யலாது, போக இயலாதன்றதை மட்டும் சுருக்கமாக நான் சொல்லிக் கொள்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன நிலைமை ஆகுதுன்னு சொன்னால், சில நேரங்களில் வந்து என்ன செய்யுது, நம்ம வந்து இமாமுக்கு பின்னால் இருக்கக்குள்ள ஓதிக்கொள்கிறோம். சில நேரங்கள் என்ன செய்யறது இல்லை, ஓதுப்படுதில்லை. என்ன காரணம்? இதில் நம்ம வந்து எந்த முடிவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இதுதான் முடிவுன்னு நேரடியாக தெரிஞ்சு முரண்பட்டால் தான் பாவம். எங்களுக்கு நேரடியான ஒரு முடிவு என்ன செய்யலை, அதில் வரல. அப்படி ஒரு வராத நேரத்தில் அல்லாஹ் தாலா நிச்சயமாக என்ன செய்ய மாட்டான், இதில் குற்றம் பிடிக்க மாட்டான். ஃபத்தகுல்லாஹ மஸ்ததாத்தும். எனவே உங்களுடைய முடிவு இதில் ரெண்டில் வச்சு எது சரி என்று படுகிறதோ என்ன செய்யுங்க, அதை செய்வது உங்களுக்கு சிறந்தது. அல்லாஹ் அலம். இது எனது நிலைப்பாடு.